இந்த ஹேர் டையை தலையில் அப்ளை பண்ண உடனேயே உங்கள் முடி நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். கசகசாவை வச்சு இந்த மாதிரி ஒரு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆயுர்வேத முறையில் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு மாற்றிருக்காங்க. அந்த ஹேர் டையை தான் நம்மளும் ட்ரை பண்ணியிருக்கோம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த ஹேர் டைக்கு ரெண்டே ரெண்டு பொருள்கள் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். சூப்பராக ரிசல்ட் கொடுக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், அந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த பொருள் தாங்க எடுத்திருக்கோம். இது என்னன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, நல்லா பாருங்கள், தெரியும் கண்டிப்பாக. இதுக்கு பேர் என்னென்னா கசகசா தாங்க. இந்த கசகசா வச்சு தான் இன்றைக்கி ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு நேச்சுரல் பிளாக்கை வந்து நமக்கு செம்மையாக முடியல கொடுக்க போகுது. எந்த அளவுக்கு இந்த ஹேர் டை இருக்க போகுது அப்படின்றத நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க. இன்றைக்கி இப்போ வந்து நம்ம இந்த கசகசாவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பேக்கை இது வந்து 50 கிராம். நம்ம வந்து ஒரு 25 கிராம் கசகசா எடுத்துக்கிட்டால் போதும் நம்மளுடைய முடிக்கு. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இந்த கசகசாவை இந்த பவுலில் நம்ம கொட்டிக்கலாம். இதில் பாதி அளவு எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், பாதி அளவு நான் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். இது ரெண்டை வச்சு தான் அந்த ஹேர் டையவே இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். செம்மையான ஒரு பிளாக் கலர் தரப்போகுது நமக்கு. இப்போ இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பாதாம். இந்த பாதாம் தாங்க. இவ்வளோ பாதாம் நமக்கு தேவையில்லை. இதில் வந்து ஒரு 15 பாதாம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து ஊற வச்சுட்டேன். 15 பாதாம் எடுத்திருக்கேன். பாருங்கள், 15 பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா ஒரு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம கசகசாவையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம கசகசாலையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். 25 கிராம் கசகசா தான் நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து 15 பாதாம் எடுத்திருக்கோம். ஆல்ரெடி வந்து பாதாம் வந்து கொஞ்சம் ஊறி இருக்கு. இப்போ கசகசா நமக்கு ஊறணும். இதையும் நம்ம ஒரு 2 மணி நேரம் விட்டுடலாம். நல்லா ஊறினதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல்லா 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. கசகசா நல்லா ஊறிடுச்சு. அதே மாதிரி பாதாமும் நல்லாவே ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு ஊறினா தான் நல்லா அரைப்படும். இப்போ அடுத்து வந்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ஊற வச்ச பாதாமை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தோல்லாம் உரிக்கணுன்றது இல்லை, அப்படியே முழுசாவே பாதாமை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம கசகசாவே ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம், எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து தான் அரைச்சி எடுக்க போகிறோம்.
கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு இருந்தால் தான் நம்ம ஹேரில் வந்து ஒட்டும். இது கூட நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, இது ரெண்டு மட்டும்தான். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு நல்லா ஊறினா தான் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுக்க முடியும். பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்குன்ட்டு. நல்லா ஒரு மாவு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இப்போ நான் நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துருக்கேன். அதனால் இதை வடிகட்டாமல் நான் யூஸ் பண்ண போகிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து ஃபேஸில் சூப்பராக அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஃபேஸ் பேக் இது. நல்ல ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹேர் டை நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது இந்த பேக்கை வந்து ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸில் வந்து இந்த ஒரு ஸ்பூன் எடுத்து இதிலிருந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகும். ரொம்ப அருமையான பேக்கு, பிரைட்டன் பண்ணி கொடுக்கும் நல்லா ஃபேஸ். இது ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிடும். இப்போ நம்ம அரைச்சதை வந்து கண்டிப்பாக ஒரு இரும்பு கடாயில் தான் நீங்கள் வந்து ஊற்றிக்கணும், ரெடி பண்ணணும். வேறு எதில் ரெடி பண்ணாலும் உங்களுக்கு ரிசல்ட்டு அந்தளவு கிடைக்காது. நம்ம கண்டிப்பாக ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இரும்பு கடாய் எடுத்தாச்சு. இப்போ இரும்பு கடாயில் நம்ம இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், என்னடா பார்க்குறதுக்கு நல்லா மில்க் மாதிரி இருக்குது, இது போய் நம்ம முடிய கருப்பாக்குமா அப்படின்ட்டு. 100க்கு 100% நம்ம முடியை வந்து நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்குங்க. அவ்வளோ அருமையான ஹேர் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கழுவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மூடி இருக்குது. இந்த மாதிரி மூடிட்டு ஒரு குலுக்கு குலுக்கணும்னா எல்லாம் வந்துடும். இப்போ இதையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இந்த ஹேர் டை மட்டும் நீங்கள் இரும்பு கடாயில் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் ரிசல்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு சூடுபடுத்த போகிறோம். நம்ம சூடுபடுத்த சூடுபடுத்த நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் இதை வந்து நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம உடனே ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி நமக்கு ரிசல்ட் வருது அப்படின்ட்டு. செம்மையான ஹேர் டைன்னு சொல்வேன்.
பாருங்கள், கொதிக்க கொதிக்க நல்லா கொஞ்சம் திக்காக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காக வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த பால்லாம் திரிஞ்சு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இது வந்து திரண்டு வரும். ஆனால் கலர் பாருங்கள், பியூர் ஒயிட்டாக இருந்துச்சு, அப்படியே வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. ஏன்னா அயன் கடாயில் நம்ம வச்சதுனால இது வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. இன்னும் கூட நல்லாவே சேஞ்ச் ஆகி வரும். நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு எடுக்கும்போது இன்னும் கலர் வந்து செம்மையாக நமக்கு கொடுக்கும். நம்ம முடியை வந்து ஒரு நல்ல ஒரு கருமையாக்கி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் திக்காக வர மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கூட கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. ரொம்ப தெறிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும்பொழுது நம்ம காலையில் எடுத்தால் இன்னும் திக்காயிடும் நமக்கு. அதனால் நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கலர் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதில் இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஓவர் நைட் வைக்க போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ஆறிடும் உங்களுக்கு. இப்போ இது கூட ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னது என்னன்னா நெல்லிக்காய் பொடிங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணி நல்லா அந்த கலந்து விட்டுருங்க. நீங்கள் வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது நெல்லிக்காய் பொடி போடக்கூடாது. இறக்கி கீழே வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் நெல்லிக்காய் பொடியை வந்து ஆட் பண்ணணும். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அயன் சட்டியில் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா அயன்லாம் நல்லா இறங்கும். அதனால இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நம்ம காலையில் இது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சிருங்க. காலையில் எடுத்து பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஹேர் டை எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஓவர் நைட் வச்சாச்சு. இப்போ எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது ஹேர் டை அப்படின்ட்டு. உங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்கும். என்னடா கசகசாவும் பாதாமும் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் தருமா அப்படின்ட்டு. சூப்பராக ரிசல்ட் தருங்க. இந்த ஹேர் டையை ஆயுர்வேதா முறையில் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி முடியெல்லாம் நல்லா கருப்பாக மாற்றிருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஹேர் டை கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் எந்த அளவுக்கு என் கை வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நான் தொட்டு பார்த்தாலே நல்லா பிளாக் ஆகிடுது. பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்சாக இருக்குது. இந்த இடம்லாம் நல்லா பிளாக் ஆகிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எவ்வளவோ சின்ன பசங்களுக்கெல்லாம் நிறைய முடி வந்து வெள்ளையாயிடுது. அவங்கெல்லாம் இந்த ஹேர் டையை தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு இளநரை பிரச்சனையே வராது. இளநரைகள் வந்திருந்தாலும் கூட இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வரும்பொழுது நல்லா வந்து ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும். அவ்வளோ ஒரு அருமையான ஹேர் டை. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அதிகமான நரைமுடி இருக்கிறவங்க இதில் அவரிப்பொடி சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இளநரைகளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டை ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஹேர் டை. ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு இந்த ஹேர் டை ஒர்க் அவுட் ஆனிச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் எனக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இந்த ஹேர் டை என்னோட ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம்.